பாட்டான நல்ல தொடையாய் போற்றி.
பரிசை அறியாமை நின்றாய் போற்றி.
நீட்டான திங்கள் முடியாய் போற்றி.
தூமாலை மத்தம் அணிந்தாய் போற்றி.
ஆட்டானது அஞ்சும் அமர்ந்தாய் போற்றி.
அணங்கார் புறமெரிய நக்காய் போற்றி.
ஆட்டான மெய்தோல் உரித்தாய் போற்றி.
கைலை மலையானே போற்றி போற்றி.
அழியா வினைகள் அறுப்பாய் போற்றி.
ஆல நிழற்கு அமர்ந்தாய் போற்றி.
சதுரா சதுர குழையாய் போற்றி.
சாந்தாரை பூசும் தலைவா போற்றி.
கதிரா உலகம் அமைப்பாய் போற்றி.
என்றும் மீளா அருள் செய்வாய் போற்றி.
கதிரார் கதிருக்கோர் கண்ணே போற்றி.
கைலை மலையானே போற்றி போற்றி.
பெரியாய் கரியாய் வெளியாய் போற்றி.
செல்லாத செல்வம் உடையாய் போற்றி.
அரியாய் பெரியாய் சிறியாய் போற்றி.
ஆகாச வண்ணம் உடையாய் போற்றி.
மெய்யாய் தனியாய் அணியாய் போற்றி.
வேளாத வேள்வி உடையாய் போற்றி.
கரியார் தழலார் விடங்கா போற்றி.
கைலை மலையானே போற்றி போற்றி.
ஆட்சி உலகை உடையாய் போற்றி.
அடியார்க்கு அமுதலாம் ஈவாய் போற்றி.
வீழ்ச்சி சிறிதும் இலாதாய் போற்றி.
சூழ்ந்த கடல் நெஞ்சம் உண்டாய் போற்றி.
மாட்சி பெரிதும் உடையாய் போற்றி.
மன்னியன் சிந்தை மகிழ்ந்தாய் போற்றி.
காட்சி பெரிதும் அறியாய் போற்றி.
கைலை மலையானே போற்றி போற்றி.
முனியாய் நின்ற முதல்வா போற்றி.
மூவாத மேனி உடையாய் போற்றி.
முன்னியாய் எந்தை பிரானே போற்றி.
ஏழின் திசையே உகப்பாய் போற்றி.
மன்னிய மங்கை மணாலா போற்றி.
மந்திரமும் தந்திரமும் ஆனாய் போற்றி.
கன்னியார் கங்கை தலைவா போற்றி.
கைலை மலையானே போற்றி போற்றி.
உயியாய் உலகினுக்கு எல்லாம் போற்றி.
உணர்வு என்னும் ஊர்வது உடையாய் போற்றி.
செய்யாய தெய்வச் சுடரே போற்றி.
ஏசும் மாமுண்டி உடையாய் போற்றி.
அரியாய் அமரர்க்கு எல்லாம் போற்றி.
அறிவே அடக்கம் உடையாய் போற்றி.
கரியானுக்கு ஆழி அன்று ஈந்தாய் போற்றி.
கைலை மலையானே போற்றி போற்றி.
எம்மேலும் எண்ணம் உடையாய் போற்றி.
ஏறெறிய ஏறும் குணத்தாய் போற்றி.
கண்மேலே பாவித்து இருந்தாய் போற்றி.
பண்ணொடு யாழ்வினை பயின்றாய் போற்றி.
மேலும் மேலும் நிமிர்ந்தாய் போற்றி.
மேலார்கள் மேலார்கள் மேலாய் போற்றி.
கண்மேலும் கண்ணொன்று உடையாய் போற்றி.
கைலை மலையானே போற்றி போற்றி.
மதியார் சடையின் மதியாய் போற்றி.
முடிநீரு சன்னித்த மூர்த்தி போற்றி.
முடியார் இடை உமையாள் பங்கா போற்றி.
சோதித்தார் தானாய் நின்றாய் போற்றி.
அடியார் அடிமை அறிவாய் போற்றி.
அமரர் பதியாள வைத்தாய் போற்றி.
தடியார் புறமூன்றும் எய்தாய் போற்றி.
கைலை மலையானே போற்றி போற்றி.
போட்டிசைத்து உன் அடிபரவ நின்றாய் போற்றி.
புண்ணியனே நன்னல் அரியாய் போற்றி.
எட்டிசைக்கும் வான்மேல் இருந்தாய் போற்றி.
எண்ணாயிரம் நூறு பெயராய் போற்றி.
நாட்டிசைக்கும் விளக்காய நாதா போற்றி.
நான் முகர்க்கும் மார்க்கும் அரியாய் போற்றி.
காட்டிசைக்கும் திசைக்கெல்லாம் வித்தே போற்றி.
கைலை மலையானே போற்றி போற்றி.